கேய்ஸ், இந்த வாட்டி ஆழ்கடலில் தங்கியிருந்து மீன் பிடிக்க lakshadweep கடல் தான் போயிருந்தோம். நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கடலில் காற்றும் மழையும் அதிகமாகவே இருந்துச்சு. எப்பவும் போல் காற்றையும் மழையும் எதிர்கொண்டு கடலில் வலை விட்டாச்சு. காலையில் கடைசி கட் ஆஃப் வலை இழுத்துக்கிட்டு தான் ரொம்பவுமே அழகான திமிங்கல சுறா குட்டி எங்கள் வலையில் வந்துச்சு. ரொம்பவுமே சின்னதாக இருக்கிற இந்த மீன் பிறந்து ஒரு சில நாட்களே ஆன குட்டி மீன் தான். முழுமையாக வளர்ச்சி அடைந்த திமிங்கல சுறா பன்னெண்டுலேருந்து பதினாலாயிரம் கிலோ வரை வளரும். இந்த மீன் வந்த உடனே நம்ம போட்டில் உள்ள டேங்கில் விட்டுட்டேன். எதுக்காகனா சுறா மீன்கள்னாலே நாம் ஆபத்தானதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சுறா மீன்கள் இனத்திலேயே ரொம்ப அமைதியான அழகான மனிதனுக்கு ஆபத்து இல்லாத மீன்னா அது திமிங்கல சுறா மட்டும்தான். குட்டி திமிங்கல சுறாக்கள் கடலோட மேல்பரப்புக்கு வர்றது ரொம்பவே அரிதாக உள்ள விஷயம். இந்த மீன் நீந்துற அழகை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் நான் இந்த மீனை டேங்கில் விட்டேன். இது அழிந்து வர்ற மீன் பட்டியலில் இருக்கிறதுனால இந்த மீனை காப்பாற்றுறது நம்மளோட பொறுப்பு தான்.